திருப்பரங்குன்றம் மலையில் மற்ற நாட்களில் தீபம் ஏற்றும் வழக்கம் இல்லை என கோயில் பட்டர்கள் கடிதம் எழுதியுள்ள நிலையில் அறநிலையத்துறை வல்லுநர் குழுவில் இருந்து நீக்கப்படுவோம் என்ற அச்சத்தில் அவர்கள் கடிதம் அளித்துள்ளதாக வழக்கறிஞர் அருண் சுவாமிநாதன் கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாடையும் கேரளாவையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது கேரளாவில் உள்ள நம்பூதிரிகள் அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு ஆத்மார்த்தமாக எந்த யாருக்காகவும் சரி, அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தேவசம் போர்டாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய சடங்குகளை சம்பிரதாயங்களை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அப்படிங்கும்போது அதையும் விட நம்ம இப்போ ரீசெண்டாக ஒரு லெட்டர் ரெண்டு காமிச்சிங்க. அது வந்து திரு பிச்சை குருக்கள் ஐயா அவங்க வந்து அப்புறம் திருப்பரங்குன்றம் ராஜா பட்டர் ஐயர் அவங்கெல்லாம் ஒரு லெட்டர் கொடுத்துருக்குறாங்க. அந்த லெட்டர்லாம் இன்றைக்கி அந்த லெட்டர் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த லெட்டரை கண்டிப்பாக வந்து இந்த சூழ்நிலையில் அவங்கள்ட்ட போய் வாங்க வேண்டிய அவசியம் என்ன? இப்போ வந்து ப்ரெசன்ட் ஸ்டேஜ் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் எஸ்எல்பி பெண்டிங்கில் இருக்குது, இங்கே பெஞ்சில் வந்து அப்பீல் இருக்குது. கார்த்திகை மாதம் இன்றைக்கி 19ஆம் தேதி தான், இன்னும் 30 நாள் இன்னும் முடியலை. ஒருவேளை இதில் நம்மளாம் அன்சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டா நீதிமன்றத்தில் இந்த கடிதத்தை வச்சு நம்ம வந்து ஒரு வேளை ஒரு ஆர்கியூமெண்ட்டாக நம்ம வந்து சேர்த்துக்கலாமோ அப்படின்னு கூட யாராவது சொல்லியிருந்துருக்கலாம்.